கீதா,
ஆ சொல்லுங்க அத்தான்.
நல்லா கெட்டியா பிடிச்சிக்கோ.
ஆ சரி அத்தான். ம் ராத்திரி பத்து மணி ஆக போகுது. இப்போ இதுங்க ரெண்டு ஜோடி போட்டுக்கிட்டு எங்கே சுத்த போதுங்க? எல்லாம் திமுரு. அவ தான் சொல்கிறாளே, இந்த பயலுக்கு கொஞ்சமாவது அறிவு வேணா, கூட்டிக்கிட்டு நைட்டு சுத்துறான்.
என்னத்தை வெறிக்க வெறிக்க பாக்குற?
ம் உன் மகனையும் மருமகளையும் தான்.
எங்க போயிருக்காக?
இதெல்லாம் தேவையா இந்த அர்த்த ராத்திரியில் வெளியில சுத்துறது? காலம் எவ்வளோ கெட்டு கிடக்கு, இப்போ போய் பொண்டாட்டியை கூட்டிக்கிட்டு வெளியில சுத்துறான்.
அதுங்க ஏதோ சின்னஞ்சிருசுங்க சந்தோஷமா இருந்துட்டு போட்டோம். அதுல உனக்கு என்னடி வந்துச்சு?
போகட்டும், வேணான்னு சொல்லலை, பகலில் போனால் நல்லது தானே.
தப்பு நடக்கணும்னு இருந்தா பகல் என்ன நைட் என்ன,
உங்ககிட்ட பேச முடியாது சாமி, எதா இருந்தாலும் நீங்களாம் பட்டாதான் திருந்துவீங்க. நான் போய் தூங்குறேன், வந்தா கதவை திறந்து விடுங்க.
அதை நான் பாத்துக்கிறேன், நீ போய் தூங்கு போ.
ம் ம்
சானிய சானிய போகும்போதே வாயை வைக்கிது. நான் என்னரப்பா, என் பிள்ளைங்க ரெண்டு பேரையும் பத்திரமா கொண்டு வந்து சேர்த்துருங்க. இவ பேசுனதெல்லாம் கணக்கில் எடுத்துட்டு எதுவும் நினச்சிக்காதீங்க. என் ரெண்டு பிள்ளைங்களும் வீட்டுக்கு வந்து சேர்ந்தா போதும். நம்ம இங்க செத்த நேரம் உட்காந்துருப்போம்.
உனது தூரலும் இனிய சாரலும் தீண்டும் மேகம் சிலிர்க்குதம்மா. நனைந்த பொழுதினில் குளிர்ந்த மனதினில் ஏதோ ஆசை துடிக்குதம்மா. மனித ஜாதியின் பசியும் தாகமும் உன்னால் என்றும் தீருமம்மா. வாரித் தந்த வள்ளல் என்று பாரில் உன்னை சொல்வதுண்டு. இனமும் குலமும் இருக்கும் உலகில் அனைவரும் இங்கு சரிசமம் என உணர்த்திடும் மழையே சின்ன சின்ன.
ஏத்தான் நைட்டு நேரத்தில் நம்ம ஊரெல்லாம் சுற்றி காட்டுறீங்களோ?
சொல்லு கீதா. அப்படிலாம் ஒன்றும் இல்லையே.
இல்லை, ரொம்ப நேரமாக நம்ம ஊரையே சுற்றி சுற்றி வரையலே, அப்படி என்னத்தை சுற்றி காட்ட போறிய?
அது எந்த ஹோட்டலில் நிப்பாட்டுறதுன்னு தெரியல, அதான் எங்கே போகிறதுன்னு தெரியாமல் சுற்றிக்கிட்டே இருக்கேன்.
ஏத்தான் வெளியில் சாப்பிடணுன்னு தான் சொன்னேன், பெரிய ஹோட்டல்லையா கூட்டிகிட்டு போக சொன்னேன்?
இல்லை கீதா, எனக்கு தெரிஞ்சு நான் பெரிய ஹோட்டலில் தான் போய் சாப்பிட்டதே இல்லை. சும்மா அந்த தள்ளு வண்டி கையேந்தி பவன் அந்த மாதிரி ஹோட்டலில் தான் சாப்பிட்ருக்கேன். இப்போ உன்னைய கூட்டிகிட்டு போகிறேன்னா நல்ல ஹோட்டலாக பார்த்து கூட்டிகிட்டு போகணும்ல, அதான் என்ன ஏதுன்னு சுற்றி சுற்றி பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஒரு ஹோட்டலும் பிடிபடலை.
இப்படியே தெரிஞ்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா நம்ம இன்னைக்கு நைட்டு ஃபுல்லாக சாப்பிடவே முடியாது.
இல்லை கீதா, நல்ல ஹோட்டலுக்கு போகணும்ல.
யார் சொன்னா நான் கையேந்தி பவன்லையும் தட்டு வண்டியிலையும் சாப்பிட மாட்டேன்னு?
அப்பனா நீ கையேந்தி பவன்லாம் சாப்பிடுவியா?
ம், சாப்பிடணும்னு ஆசைப்பட்டிருக்கேன். என் ஃப்ரெண்டு ஜென்சி இருக்கால்ல, அவள் கூட்டிகிட்டு போவா.
அப்படியா கீதா?
ஆனால் உங்கள் மாமாவுக்கு தெரியாது. நாங்கள் சாப்பிட்டேன்னு தெரிஞ்சிச்சு அவ்வளோதான், என்னை வெட்டி கொன்றுவார்.
இப்போ சாப்பிடலாமா?
இப்போ உங்கள் கூட தானே சாப்பிட்றேன், அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்பா எதுவும் சொல்ல மாட்டார்.
அப்போ சரி, ஒரு நல்ல ஹோட்டலுக்கு இல்லை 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 ஒரு நல்ல தட்டு வண்டி கையேந்தி பவனுக்கு உன்னை கூட்டிகிட்டு போகிறேன்.
ம் சரிங்க தான்.
என்ன கீதா, இடம்லாம் பிடிச்சிருக்கா?
ஆ பிடிச்சிருக்கு. இந்த மாதிரி இடத்துலலாம் நான் இப்போ தான் வந்திருக்கேன் அத்தான். இது எனக்கு புதுசாக இருக்குது.
இதுக்கே அசந்துட்டா இப்படி? நம்ம சதீசனை கையால ஒரு முட்டை கலக்கியும் ஒரு எக்கு பரோட்டாவும் சாப்பிட்டேன்னு வச்சுக்கோ, வாயில அப்படியே எச்சி ஊறும்.
அப்படியா? சரி அத்தான், சீக்கிரமாக வாங்கித்தாங்க, நான் சாப்பிட்டு பார்க்குறேன்.
ஆ சொல்லிட்டா போச்சு. சதீசனே வாப்பா. முரளி, ரொம்ப நாளா ஆளே காணா. கொஞ்சம் வேலை பிஸியில இருந்தேன். ஆமா, யார் இந்த பொண்ணு? இவங்க என்னோட மாமா பொண்ணு.
நான் அவரோட ஒய்ஃப் தான்.
என்னப்பா முரளி? ஆ சொல்லுங்கண்ணே. கல்யாணம்லாம் ஆயிருக்கு, அண்ணனை கல்யாணத்துக்கு கூப்பிடல பத்தியா? இல்லைண்ணே, திடீர்னு கல்யாணம் ஆயிடுச்சு. சரி சரிப்பா. ஆமா, என்ன வேணும்? நான் ரெகுலராக வாங்குவேல, அதுவே ஸ்பெஷலாக போட்டுருங்க. ஓகே, பிரமாதமாக போட்டா போச்சு. கீதா, நீ என்னோட ஒய்ஃப்னு சொல்லும்போது எனக்கு எவ்வளோ சந்தோஷமா இருந்துச்சு தெரியுமா? அப்படியே மனசுக்குள்ளார பட்டாம்பூச்சி பறக்குது.
என்னத்தான்?
இல்லை, ஒன்றும் இல்லை.
அத்தான் ஒன்னே ஒன்று சொல்கிறேன்.
ஆ.
இனிமே அடிக்கடி இந்த மாதிரி நைட் நேரத்தில் வெளியில் வந்து சாப்பிட்லாமா?
அதுக்கு என்ன, வந்துட்டா போச்சு. இந்தாப்பா நம்ம கடை ஸ்பெஷல் முட்டை கலக்கி.
அண்ணே வாசனை சூப்பராக இருக்கு.
ஆ சாப்பிட்டு பாருங்க, இன்னும் அதை விட டேஸ்டாக இருக்கும்.
ஆ சரிண்ணே.
வேற என்னப்பா? அண்ணே, முட்டை கறி குழம்பு கொத்தி இட்லினே போட்டுட்டா போச்சு.
என்ன மாமா கொத்து சப்பாத்தி கொத்து பரோட்டா பார்த்துருக்கேன், அது என்ன கொத்து இட்லி?
நீ மட்டும் சாப்பிட்டு பாரு, டேஸ்ட் அள்ளும். எந்த ஹோட்டல்லையும் இந்த மாதிரி டேஸ்ட்லாம் வராது. இந்த கையேந்தி பவனில் தான் செம்ம சூப்பராக சமைப்பாங்க.
ம் சாப்பிட்டுட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்கிறேன்.
ஆ சரி கீதா, சூடு ஆறுறதுக்குள்ளார சாப்பிடு.
ஆ சரிங்க தான்.
ம் எப்படி இருந்துச்சு?
சூப்பராக இருக்குத்தான். இந்த மாதிரி ஒரு எக்கு கலக்கி நான் சாப்பிட்டதே இல்லை, உண்மையாலுமே சூப்பராக இருக்கு.
இன்னொன்று வேணா சொல்லட்டுமா?
ஆ சொல்லுங்க தான்.
நல்லா சாப்பிடு என்ன.
ஆ சரி அத்தான்.
அண்ணே, இன்னொரு எக்கு கலக்கி. ஆ சரிப்பா.
நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் அத்தான். உண்மையாலுமே நீங்கள் என் மேலே இவ்வளோ பாசமாக இருப்பீங்கன்னு எனக்கு தெரியவே தெரியாது. நான் உங்களை எவ்வளோ மோசமாக பேசியிருக்கேன், உங்களை விட அதிகமாக சம்பளம் வாங்குறேன் அப்படி இப்படின்னு எவ்வளோ கேவலமாக நடத்தியிருக்கேன். அதெல்லாம் எதையுமே மனசில் வச்சுக்காம எனக்காக இவ்வளவும் பண்ணுறீங்க. எப்போ பாரு உங்களை திட்டிகிட்டே இருந்திருக்கேன். யார் மேலே உள்ள கோவத்தை உங்கள் மேலேயும் காட்டியிருக்கேன். ஆனால் என்னை எப்போதுமே நீங்கள் நல்ல விதமாக தான் நடத்திருக்கீங்க. நான் கோவமாக இருக்கும்போதும் சரி, சோகமாக இருக்கும்போதும் சரி, என் மேலே வெறுப்பை காட்டினதே இல்லை. இதுக்கெல்லாம் நான் என்ன பண்ண போகிறேன்? உண்மையாலுமே அத்தான், நான் உங்களை லவ் பண்ணிட்டு வேணும்னு எனக்கு தோணிக்கிட்டே இருக்கு. உங்கள் கூட வாழ்ந்தா சந்தோஷமாக இருக்கணும் மனசுக்குள்ளார சொல்லுது. ஆனால் என் கூட பேசின அந்த அர்ஜுன் யாருன்னு தான் எனக்கு தெரியல. கண்டிப்பாக நான் அவரை கண்டுபிடிச்சே ஆகணும். அவர் கண்டுபிடிச்சாதான் என் மனசில் உள்ள குழப்பம்லாம் தீரும். அவர் யாருன்னு நான் கண்டுபிடிச்சிட்டேன்னா அதுக்கப்புறம் உங்ககிட்ட எல்லா உண்மையும் சொல்லி உங்க கூட சேர்ந்து வாழணும்னு ஆசைப்பட்றேன். அது வரைக்கும் எனக்காக நீங்கள் காத்துக்கிட்டு இருங்க அத்தான். நான் எவ்வளோ கோவமாக பேசினாலும் நீங்கள் என்கிட்ட நல்ல விதமாக தான் நடந்திருக்கீங்க. அதனால எனக்காக எப்பவும் காத்துட்டு இருப்பீங்கன்னு தெரியும்.
என்ன கீதா, எதையோ யோசிச்சுட்டே இருக்க? உனக்கு இது பிடிக்கலையா?
சேச்சே, அப்படிலாம் ஒன்றும் இல்லையே.
அப்ப சாப்பிடு.
ஆ சரிங்க அத்தான்.
இரவும் அல்லாத பகலும் அல்லாத பொழுதுகளும் நோடு கழியுமா? தொடவும் கூடாத படவும் கூடாத இடைவெளி எப்போது குறையுமா? உன்னை அன்றி வேறொரு நினைவில்லையே, இனி எந்த உயிர் எனதில்லையே.
வாயை தொறன்னு தான் சொன்னேன், உன்னை பேச சொன்னேனா? ம், இதே மாதிரி எல்லாத்தையும்.
என்ன வந்ததுலேருந்து என்னை பார்த்து முறைச்சிட்டே இருக்க? எதுக்காக இப்போ என் ரூமுக்கு வந்த நீ?
அப்படியே தெரியாத மாதிரியே கேளுங்க. ச்சே, உங்களால் எப்படி இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ண முடியுது? நீங்கள் தான் என்னை மலை உச்சியிலேருந்து தள்ளி விட்ட ஆளு தானே. நீங்கள் இந்த வேலையை பண்ண மாட்டீங்கன்னு என்ன நிச்சயம்?
தலையும் புரியாமல் வாலும் புரியாமல் என்ன என் மேலே பழி போட்டுட்டு இருக்க காலையிலேயே வந்து?
நடிக்காதீங்க, எனக்கு தெரியும் நீங்கள் தான் இந்த மாதிரி வேலையெல்லாம் பார்த்துருக்கிறது.
என்ன மாதிரி வேலை என்னன்னு சொன்னாதானே தெரியும்.
ஓஹோ, மேடம்க்கு அப்படியே ஒன்றும் தெரியாது பாருங்க.
எனக்கு எதுவும் தெரியாது. நீ தானே சொல்லுவ டம்மி பீஸு நல்ல பெரிய பெரிய சீரியலாக பார்த்து எடுங்கன்னு. நானும் எல்லாம் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன்.
சொன்னது தப்பா போச்சு. உங்களை ரொம்ப இலக்காரமாக எடை போட்டுட்டேன். கொஞ்சம் அசால்ட்டாக விட்டேன் பாருங்க. அதான் இம்புட்டு பெரிய வேலையை பார்த்து விட்ருக்கீங்க.
என்ன வேலையை பார்த்து விட்டேன்? இங்கே பாரு, காலையிலே வந்து ஏன் கழுத்தா இருக்காத. என்ன உன் புருஷன் உன்கிட்ட கோவமா பேசினானா அதை வந்து என்கிட்ட காட்டிட்டு போலான்னு வந்தியோ? நீ காட்டுறதுக்கான ஆளு நான் கிடையாது. பே உன் புருஷன்கிட்ட என்ன வேணாலும் பண்ணிக்க. நீ என் ரூம் தேடி வர வேலையெல்லாம் இனிமே வச்சுக்காத.
இப்படியெல்லாம் பேசுனா அப்படியே விட்டுருவேன்னு பார்த்தீங்களா உங்களை? நான் கேட்குறத கேட்டுட்டு தான் போவேன்.
இப்போ என்னதான் உனக்கு பிரச்சனை?
எதுக்கு இப்போ அர்ஜுன் மாமா வாழ்க்கையில் இவ்வளோ பெரிய குண்டை தூக்கி போட்டிருக்கீங்க?
யாரு யார் என்ன பண்ணா?
சும்மா நடிக்காதீங்க. நீங்கள் தான் எல்லா வேலையும் பண்ணுவீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். நீங்களும் ஒரு பிள்ளைய பெற்றவங்க தானே. நான் வீட்டில் எல்லாரும் இருக்காங்கன்ற அமைதியில் பேசிகிட்டு இருக்கேன். இல்லைன்னு வைங்க, கத்துனே.
கத்து இல்லை கத்தி தான் பாரு.
இப்போ எதுக்கு தேவையில்லாம என் மேலே பழிய போட்டுட்டு இருக்க? நான் அந்த மாதிரிலாம் எதுவும் பண்ணலை.
எனக்கு தெரியும். எப்படி உங்களால் இந்த மாதிரிலாம் பண்ண முடியுது? பாவம் கயலக்கா மாசமாக இருக்கிறதோட அவங்க வீட்டுக்கார சந்தோஷமாக வச்சுக்காம ஒரு பொண்ணை செட் பண்ணி அர்ஜுன் மாமா கிட்ட அனுப்பிட்டு, அதுவும் அர்ஜுன் மாமா கெடுக்கிற மாதிரி கொண்டு வந்து கதையை என்னென்னலாம் பண்ணி வச்சிருக்கீங்க. இதெல்லாம் எனக்கு தெரியாதுன்னு நினச்சிட்டு இருக்கீங்களா?
சத்தியமாக சொல்கிறேன், இதுக்கும் எனக்கு எந்த சம்மந்தமும் இல்லை.
நீங்கள் இப்படி சொல்லலாம், ஏன்னா நீங்கள் இப்போ அமைதியாக இருக்கிறதே பாயறதுக்காக தான். அது எனக்கு நல்லாவே தெரியுது. இதிலிருந்து அர்ஜுன் மாமாவையும் கயலக்காவையும் எப்படி மீட்டு கொண்டு வரேன்னு மட்டும் பாருங்க.
ஐயோ ஐயோ,
நானும் கொஞ்ச நாள் பார்த்துட்டு தான் இருக்கேன். முன்னாடிலாம் அமைதியாக பேசின நீங்கள் இப்போ ஓவர் நக்கலாலாம் நடந்துக்கிறீங்க.
அது உன் வாழ்க்கையை நினச்சிதான், மற்றவங்க வாழ்க்கையை நினச்சலாம் இல்லை.
என் வாழ்க்கைக்கு என்ன, என் வாழ்க்கை நல்லா தான் போயிட்டுருக்கு.
ரொம்ப கனவு காணாத ஜீவா, உன் வாழ்க்கை சந்தோஷமா போயிட்டு இருக்குன்னு நினச்சிக்கிட்டு இருக்கியோ? எங்க உன் மனசை தொட்டு சொல்லு, நீயும் உன் புருஷனும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபா இருக்கீங்களா?
சீ, நீ எல்லாம் ஒரு அம்மாவா? இந்த மாதிரி கேள்வியெல்லாம் போய் ஒரு மருமகளை பார்த்து கேட்குற அசிங்கமா இல்லை?
அசிங்கத்தை பத்தி நீ பேசுற. நீ ஃபர்ஸ்ட் உன் வாழ்க்கையை என்ன ஏதுன்னு கவனி, அதுக்கப்புறம் அடுத்தவங்க வாழ்க்கையை சீர்திருத்தலாம். என்ன சரியா?
பேசுங்க பேசுங்க, உங்களால் எவ்வளோ முடியுமோ பேசுங்க. ஆனால் கடைசியில் ஜெயிக்க போகிறது நாங்கள் தான். எப்போவுமே பொய்யானது வந்து ஜெயிச்சதா அர்த்தமே இல்லை. நீங்கள் எவ்வளோ பொய் வேணாலும் சொல்லுங்கள், எவ்வளோ ட்ராமா வேணாலும் பண்ணுங்க, கடைசியாக உண்மை மட்டும்தான் ஜெயிக்கும்.
அதான் ஜீவா நானும் சொல்றேன், உன் வாழ்க்கையிலையும் உண்மை மட்டும்தானே ஜெயிக்கும். நீயே ஒரு பொய்யான வாழ்க்கையை தான் வாழ்ந்துகிட்டு இருக்க, இதுல நீ அடுத்தவங்க வாழ்க்கைக்கு ஹெல்ப் பண்ண போற. ஐயோ ஐயோ, உன்னைய நினைச்சா எனக்கு சிரிப்பு தான் வருது.
சிரிங்க சிரிங்க. இப்போ நீங்கள் பெரிய காரியம் பண்ணி விட்டுருக்கீங்கல்ல, அது மட்டும் உங்கள் பையனுக்கு தெரிஞ்ச வந்துச்சு அப்புறம் ஊரே சிரிக்கும் உங்களை பார்த்து. அவ்வளோ அருவருப்பு பிடிச்சவங்க நீங்கள்.
ஏய், இதுக்கு மேல ஒரு வார்த்தை பேசுன.
பேசுவேன், என்ன பண்ணிடுவீங்க? மிஞ்சி மிஞ்சி போனால் கண்டது கிடையாத சொல்லி என்னை இந்த வீட்டை விட்டு துரத்துவீங்க. அவ்வளோதான் உங்களால் பண்ண முடியும். நான் நினச்சேன் போய் உங்கள் பிள்ளைகிட்ட எல்லா உண்மையும் சொல்லிடுவேன். அதுக்கப்புறம் அசிங்கப்பட போகிறது நீங்கள் தான். அதை முதல்ல புரிஞ்சுக்கோங்க. முதல்ல கயலக்கா வாழ்க்கைக்கும் அர்ஜுன் வாழ்க்கைக்கும் உங்களால் எந்த பிரச்சனையும் வரவிடாமல் பண்ணிட்டு அதுக்கப்புறம் கெத்தாக வந்து உங்கள்கிட்ட வந்து பேசுகிறேன். சே, நீ எல்லாம் என்ன அம்மா?
போடி போ, உன் வாழ்க்கையை இங்க அந்த இடத்துல தொங்கிட்டு இருக்கு, இதுல அடுத்தவங்க வாழ்க்கையை திருத்த போறாளாம். எந்த மூளைக்கு? ஆனா அத நாய் எங்க வீட்டுக்கு வந்துட்டு என்னையவே எடுத்தெறிஞ்சு பேசுது. கேட்க ஆள் இல்லைன்னு தானே ரொம்ப ஓவரா திமிரா ஆடிக்கிட்டு இருக்க. உனக்கும் சேர்த்து வைக்கிறேன்டி ஆப்பு.
என்னாச்சு ராஜா, தனியாக பேசணும்னு கூட்டிகிட்டு வந்திருக்க? வீட்டில் ஒன்றும் பிரச்சனை இல்லையே? அப்பா அம்மா எல்லாரும் நல்லா இருக்காங்கல்ல?
அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லைண்ணா.
வேற என்ன பிரச்சனை? உன் ஒய்ஃப் ஜீவா நல்லா தானே இருக்காங்க? இல்லை செம்பா சக்திக்கு எதுவும் பிரச்சனையா?
நம்ம வீட்டில் யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லைண்ணா.
நீ தானடா முக்கியமான விஷயம் பேசணும்னு சொன்ன.
ஆமாம்
ஓ, உன் கம்பெனியில் எதுவும் பிரச்சனையா? நான் ஏதாவது பணம் தரணுமா?
அண்ணா, அதெல்லாம் எதுவும் வேண்டாம்.
வேற என்னடா பிரச்சனை?
நான் ஒரு பிரச்சனையை பற்றி தான் பேச வந்தேன். அது உங்களுக்காக தான்.
என்ன, எனக்காகவா?
ஆமாண்ணா,
என்னடா ஒன்றும் புரியல.
எனக்கு எல்லா விஷயமும் தெரியும்
என்ன சொல்கிற நீ?
அண்ணா. நீங்கள் என்கிட்ட மறைச்சு ஒன்றும் ஆக போகிறதில்ல. எனக்கு எல்லா விஷயமும் தெரியும்.
நீ எதை பற்றி பேசுகிற?
நான் திவ்யாவை பற்றி பேசுகிறேன்.
அது அது திவ்யான்னு எனக்கு யாரையும்
தெரியாதுன்னு சொல்ல வரீங்களா?
இல்லைடா. உனக்கு உனக்கு எப்படி தெரியும்?
நீங்களும் திவ்யாவும் பேசிக்கிட்டு இருந்ததை நான் கேட்டேன். இதே இடத்துல தானே நீங்களும் திவ்யாவும் பேசிக்கிட்டு இருந்தீங்க.
அது வந்து ராஜா, நான் எந்த தப்பும் பண்ணலடா.
எனக்கு புரியுதுண்ணா, நீங்கள் எந்த தப்பும் பண்ணியிருக்க மாட்டீங்கன்னு எனக்கும் தோணுது.
ஆனால் அவ தான் என்னை பிளாக்மெயில் பண்ணிக்கிட்டே இருக்கா.
நான் அவளை பற்றி விசாரிச்சுட்டு தான் வரேன்.
என்ன என்ன சொன்னாங்க?
என்னை பொறுத்த வரைக்கும் அவள் சரியான ஆளாக இருக்கா. நிறையா பேரோட கான்டாக்ட் வச்சுட்டு இருக்கா. உங்கள் ஒருத்தரை மட்டும் டார்கெட் பண்ணி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன்னு சொல்லி உங்கள்கிட்ட இருந்து மட்டும் காசு பிடுங்கல.
என்ன?
அவள் கேரக்டர் ஃபஸ்ட்டு சரியில்லைண்ணா. அவள் தங்கியிருந்த ஃப்ளாட்டு எல்லாத்துலேயும் நான் கேட்டு பார்த்துட்டு தான் வரேன்.
என்னடா சொல்கிற?
நீங்கள் எப்படி இந்த மாதிரி ஒரு கேரக்டரை போய் சிக்குனீங்க?
எனக்கும் தெரியலடா. ஆனால் ஒரு பார்ட்டி ஒன்று வச்சுருந்தாங்க. அப்போ இவ தான் என் கூட நின்று பேசிக்கிட்டு இருந்தா. கூல்ட்ரிங்க்ஸ் கொடுத்தா. குடிச்சதுக்கப்புறம் எனக்கு என்ன நடந்துச்சுன்னே தெரியல. எந்திரிச்சு பார்த்தா இவ கூட நான் ஒரே பெட்டில். அதை நினைக்கும் போது நான் சத்தியமாக சொல்கிறேன், நான் அந்த மாதிரி எதுவுமே பண்ணலை.
எனக்கு புரியுதுண்ணா, எனக்கு புரியுது உங்களோட சுச்சுவேஷன். நீங்கள் பார்ட்டி நடந்த லொக்கேஷனை மட்டும் என்கிட்ட ஷேர் பண்ணீங்கன்னா அது என்ன ஏதுங்கிறத க்ளூவை நான் கண்டுபிடிப்பேன்ல.
கண்டிப்பாக சொல்கிறேன்டா. ஆனால் இந்த விஷயம் யாருக்கும்.
என்னையும் ஜீவாவையும் தவிர வேறு யாருக்கும் தெரியாது.
ரொம்ப தேங்க்ஸ்டா.
அண்ணன் தம்பிக்குள்ளாரே எதுக்கு நான் thanks. கண்டிப்பாக உங்களுக்காக எப்போவும் நான் சப்போர்ட்டாக நிற்பேன்.
ரொம்ப தேங்க்ஸ்டா ராஜா. ஒரு மூணு மாசமா என்னைய போட்டு டார்ச்சர் பண்ணிக்கிட்டே இருக்கா. என்னால் கயல் கூட நிம்மதியாக இருக்கவே முடியல. பாவம் அவ. நான் அவகிட்ட சொல்லவும் முடியாமல் மெல்லவும் முடியாமல் அவ மேலே கோவத்தை காட்டிக்கிட்டு இருக்கேன். ஏதோ அவளாக இருக்க கண்டு அமைதியாக போய்கிட்டு இருக்காடா. சத்தியமாக சொல்கிறேன்டா, கடவுளாக ஏதாவது ஒரு வழி காட்ட மாட்டாரா அப்படின்னு தான் நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் நீ வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணுறேன்னு தெரிஞ்சோன்னே எனக்கு கொஞ்சம் தெம்பு வந்த மாதிரி இருக்கு.
நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க. கண்டிப்பாக அந்த இடத்துக்கு போய் விசாரிச்சு எதுவும் சிசிடிவி ஃபுட்டேஜ் எதுவும் கிடைக்குதான்னு பார்க்குறேன்.
ம் சரிடா.
ஆனால் இதை பற்றி திவ்யா கிட்டே யாருக்கிட்டையும் எதுவும் ஷேர் பண்ணிக்காதீங்க.
ஆ சரிடா. நான் என் மொபைல்லேருந்து நான் யார்கிட்ட பேசுகிறேன் என்ன ஏதுன்னு இன்ஃபர்மேஷன் ஃபுல்லாக அவளுக்கு போகுது.
என்ன?
ஆமாண்டா, ஜிபிஎஸ் கனெக்ட் பண்ணி வச்சிருக்கா. அதனால் நான் என்ன பண்ணாலும் அவளுக்கு புரிஞ்சிரும். நான் வாயால் பேசினா மட்டும்தான் அவளுக்கு தெரியாது. மற்றபடி ஃபோனில் எது அனுப்புனாலும் அவளுக்கு தெரிஞ்சிரும். இல்லைன்னா லொக்கேஷன் உன்னோட ஃபோனில் காட்டட்டுமா?
ஆ சரிண்ணா, நீங்கள் என்னோட ஃபோன்லேயே நீங்கள் டைப் பண்ணி எனக்கே அனுப்பி விடுங்க. நான் என்ன ஏதுன்னு பார்த்துக்கிறேன்.
ஆ ஓகேடா, ரொம்ப தேங்க்ஸ்டா.
நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, உங்களுக்காக நான் இருக்கேன். அவள் சரியாந்திர பணப்புடுங்கியா இருக்கானே.
ஆமாண்டா.
சரி சரி, எதுக்கும் கவலைப்படாதீங்க, நான் கண்டிப்பாக ஏதாவது ஹெல்ப் பண்ணுறேன். ஆனால் இந்த விஷயம் வெளியில் தெரியாத மாதிரி பார்த்துக்கோங்க.
ஆ சரிடா.